அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இது எல்லாமே ஒரு பெரிய மாஸ்டர் பிளானாக கூட இருக்கலாம் அப்படின்னு பாண்டே சொல்லியிருப்பது பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருமே அதிக அளவில் சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிய பிறகு நாம் தமிழர் கட்சி குறித்து நாள்தோறும் நம்ம அதிக அளவில் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு பேசக்கூடியதற்கு ஒரு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சீமானோட ரொம்ப நம்பிக்கையான நபராக இருந்த காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது ஒரு சில முரண்பாடுகள் காரணமாக காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகி இருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக மீண்டும் அவங்க எப்படா கட்சியில இணைவாங்க அப்படின்னு தொடர்ச்சியாகவே பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி குறித்து அதிக அளவில் பேசிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பெரிய மாஸ்டர் பிளானாக கூட இருக்கலாம் அப்படின்னு தற்போது பாண்டே சொல்லியிருப்பது நம்ம அனைவருமே சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தமிழ்நாட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே அது குறித்து சீமான் அவர்கள் என்னடா பேச போறாரு அப்படின்னு நம்ம அனைவருமே எதிர்பார்க்கிறதும், அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டத்திற்கு சீமான் ஆதரவு கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களை சுற்றி தான் நடக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சி ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு வராங்க அப்படின்னா அந்த விஷயத்திற்கு சீமானோட விமர்சனம் என்னவாக இருக்கும் அப்படின்றதான் நம்ம அனைவருமே சிந்திக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. இப்படி எல்லா விஷயங்களுமே சீமான் சீமான் அப்படின்னு நம்ம பேசுற ஒரு காரணத்தினால தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான கட்சியாகவும் மாறி இருக்கு. இப்படி இருக்கும் வேளையில 26 தேர்தலுக்காக ஒரு மிகப்பெரிய அட்டென்ஷன் நாம் தமிழர் கட்சிக்கு தேவை அப்படின்ற காரணத்தினால கூட காளியம்மாள் விலகிற மாதிரி விலகினதும் மீண்டும் இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் ஒரு மேசிவ் கிரௌடோட அவங்க கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தான் பாண்டே. நாம் தமிழர் கட்சிக்கும் பாண்டேக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு விழா நாம் தமிழர் கட்சி நடத்துறாங்க அப்படின்னா அதற்கு பாண்டே சிறப்பு விருந்தினராக வர்றதும், அதற்கு பிறகு சீமான் இல்லாத இடங்கள்ல கூட பாண்டே பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து ரொம்ப பெருமையான விஷயங்களை பேசுறதும் அப்படின்னு உண்மையிலேயே பாண்டே சீமானை ஒரு அண்ணனாகவே கருதிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பாண்டேவே சொல்லும்போது ஒருவேளை இது ஏன் உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்றத அனைவருமே சிந்தித்து பார்க்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. இது எல்லாமே பாண்டேக்கு தெரிஞ்சு கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்களும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த மாதிரி கட்சியிலிருந்து ஒரு மிக முக்கிய நபர் வெளியேறதும் மீண்டும் அவங்க கட்சியில இணையறாங்க அப்படின்னா அது ஒரு மேசிவ் நியூஸாக மாறுறது தான் இயல்பாக மாறும்போது இந்த விஷயத்தை சீமான் கையாளுவதில் எந்தவித தவறுமே இல்லை அப்படின்னு தான் மக்கள் சொல்லக்கூடிய தகவலாகவும் இருக்கு. ஏன்னா அரசியல்னு வந்துட்டாலே இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடக்க தான் போகுது. இந்த விஷயத்தை எல்லாமே பண்ணாதான் உண்மையான அரசியல்வாதியாகவும் கருதப்படுறாங்க அப்படின்ற காரணத்தினால இதை சீமானவர்கள் தெரிஞ்சே பண்ணியிருந்தாலும் இதுல தவறு இல்லை அப்படின்னு சீமானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க தான் அதிகமாகவும் இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே இது எல்லாமே ஒரு மாஸ்டர் பிளான் தான் அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.